ஜெய் ஹிந்த் மொட்டைப்பட்டை ஃப்ரெண்ட்ஸ். ஏன் ஜெய் ஹிந்த் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம இந்தியாக்குள்ள காஷ்மீரில் வந்து பாகிஸ்தான் ஆதரவு பண்ணுற தீவிரவாதிகள் நம்ம இந்திய பப்ளிக் 26 பேரை சுட்டு கொன்னாங்க. அதுக்கு தக்க பதிலடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ராணுவம் இன்னைக்கு POK Pakistan occupied காஷ்மீரில் இருக்கக்கூடிய ராணுவ மன்னிக்கவும் 9 தீவிரவாதி நிலைகள், அதாவது தீவிரவாதிகள் வந்து பயிற்சி எடுக்கக்கூடிய நிலைகள் மேலே வந்து தாக்குதல் நடத்தி அதை வந்து காலி பண்ணியிருக்காங்க. பின்குறிப்பு, இது வந்து பாகிஸ்தான் ராணுவத்து மேலேயோ பாகிஸ்தான் பொதுமக்கள் மேலேயோ இந்த தாக்குதல் கிடையாது அப்படின்னு இந்திய தரப்புல ராணுவ தரப்புல தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க தீவிரவாதிகள் முகாமை தான் வந்து அழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலையில் 1:15 மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான் டிவியில் வந்து சில நியூஸஸ் போடுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஜெட்டு விமானங்கள் 2 வந்து நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம்னு ஒரு சேனலும், இன்னொரு சேனல் வந்து 3 விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்சு இந்திய தரப்பில் எந்த சேதமும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இப்போ வரைக்கும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இன்டர்நேஷ்னல் செய்தி தான் வந்து கரெக்டாக வந்து வெளியில் வரும். அதனால இன்டர்நேஷ்னல் செய்தியிலையும் வந்து எதுவுமே அந்த மாதிரி இல்லை, பாதிப்பு இல்லை இந்திய தரப்பில். இருந்தாலும் 10 மணிக்கு இந்திய ராணுவம் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஸோ அதில் தெரிஞ்சிடும். நம்மளால் வந்து கண்டினியூஸ் வீடியோஸ் போட முடியாது, ஏன்னா காப்பிரைட் இஷ்யூன்றதால இந்த மாதிரி கிளிப்ஸில் போட்டுருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாருமே வந்து போர் அந்த மாதிரி சொல்லிட்டு பதற்றம் அடைய வேண்டாம். இது முழுக்க முழுக்க வந்து பாகிஸ்தானுக்கு மட்டும்தான் பதற்றமான சூழ்நிலை. அதனால நம்ம இந்தியாவில் இருக்கவங்களாம் வந்து தைரியமாக இருக்கலாம். ஏன்னா பாகிஸ்தான் வந்து அவங்ககிட்டயும் வெப்பன்ஸ் எல்லாம் இருக்குது, இருந்தாலும் அவங்க அங்கேருந்து இங்கே நம்ம தமிழ்நாடுகள்லாம் வந்து டார்கெட் பண்ண முடியாது. அங்கே நியர்பையில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு வேணால் டார்கெட் பண்ணலாம். அதுக்குள்ளே நம்ம டிஃபென்ஸ் தரப்புல வந்து அவங்களுக்கு பயங்கர அடி, பயங்கர பாடம் கொடுக்கப்படும். அதெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்ல. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வந்து பொருளாதாரம் வந்து பயங்கரமாக பின்னோக்கி போயிட்டு இருக்கு. கடந்த ஒரு 2-3 நாளாவே வந்து எல்லாருமே வந்து பேங்க்ல இருக்க பணத்தெல்லாம் விட்ரா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா பொருளாதாரம் வந்து பயங்கர அதல பாலத்துக்கு போயிடும். ஸோ அதனால வந்து போர் வந்து கண்டினியூ பண்ண முடியாது. பாகிஸ்தானால போர் வந்தால் கூட கண்டினியூ பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் போன்ற பங்குச்சந்தை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அப்டவுன்ஸ் இருக்கும். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் யாரும் வந்து இப்போதைக்கு என்ட்ரு ஆகாதீங்க. தங்கம் வாங்குறவங்களும் சரி விற்கிறவங்களும் சரி இப்போ யாருமே வந்து முடிவு எடுக்காதீங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நேரத்தில் வந்து இந்திய அரசு மற்றும் இந்திய ஒற்றுமையாக வந்து நம்ம நாட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ண வேண்டிய நேரம் இது. அதை விட்டு வந்து தேவையில்லாத கருத்துக்கள் வந்து யாருமே வந்து பரப்பாதீங்க. சரியான கருத்துக்களை மட்டும், தெரிஞ்ச கருத்துக்களை மட்டும் பேசுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவம் வந்து ஒரு வலிமையான ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம எல்லாருமே வந்து இதை வந்து ஜெய்ஹிந்த் சொல்லி வந்து நம்ம பாராட்டி ஆகணும், கொண்டாடியே ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலையில், அதாவது 4 மணி அளவுக்கு கூட வந்து அங்கே தாக்குதல் நடந்துட்டு இருக்கிறதா வந்து அங்கேருந்து வரக்கூடிய பாகிஸ்தான் செய்திகள், அதாவது அங்கே டிவி சேனல் செய்திகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. What ever it is, எது நடந்தாலும் நம்மளும் அவங்க டிவி சேனல்லே ஹாப்பி தீபாவளின்னு போட்டுட்டு இருக்காங்க கமெண்ட்ல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த அட்டாக் எங்கன்னு பார்த்தீங்கன்னா முசாஃபராபாத்லேருந்து பகவல்பூர் அப்படின்ற அந்த பகுதிகளில் வந்து அதிகப்படியான தாக்குதல் நடந்திருக்கு. அது இல்லாமல் தங்கத்துடைய வால்டிலிட்டி பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ இது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் 24 ஹவர்ஸ்க்கும் மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதெல்லாம் வந்து இந்த தங்கம் வாங்குறவங்க பங்கு சந்தையெல்லாம் வந்து கொஞ்சம் ஒதுங்கியே இருங்க. ஏன்னா வால்டிலிட்டி அதிகமாக இருக்கும், கீழே போகும் மேலே வரும். ஸோ எச்சரிக்கையாக இருங்க. நன்றி, வணக்கம், ஜெயந்த்.